இப்பொழுது உங்களிடம் ஏதாவது அங்கே உள்ளதா சகோதரனே? நீர் விரும்புவது அதற்கு பதிலுரைக்கப்பட நீர் விரும்புகிறீரா? சரி, இங்கே நான் பார்க்கலாம். ஓ ஆமாம். புறஜாதிகளின் யுகம் முடிவுற்ற பின்னர் யூதர்கள் ரட்சிக்கப்பட வாய்ப்பு இருக்குமா? ஓ என்னே, இது நல்ல விதமான ஒன்றல்லவென்றால் நாம் அதற்குள் அதிகமாக செல்ல போதுமான நேரம் நமக்கு இல்லை. ஆனாலும் இதை நான் உங்களுக்கு கூறட்டும். என்னுடைய வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் அதை உங்களுக்கு காண்பிப்பேன். நீங்கள் என்னுடைய வார்த்தையை எடுப்பீர்களானால் தேவனிடத்தில் நான் விவரித்தது போல் நீங்கள் பிறகு இதை பார்ப்பீர்களானால் பாருங்கள், அப்பொழுது நீங்கள் இதை கண்டுகொள்வீர்கள். என்னால் அந்த கடிகாரத்தை காண முடியவில்லை, ஆனால் அதை என்னால் கற்பனை செய்ய முடிகிறது. என்ன நேரமாகிறது? என்ன 9:30. நான் இன்னும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். பிறகு இன்னும் நியூ ஆல்பனிக்கும் செல்ல வேண்டும். நான் காலை 3 மணிக்கு 25 நிமிடங்களுக்கு ஜெஃபர்சன்வில்லுக்கு வெளியில் செல்ல வேண்டும். ஆகையால் நான் இந்த வாரம் இரவு முழுவதும் 2 அல்லது 3 மணி வரை படுக்கைக்கு செல்ல முடியவில்லை. இப்பொழுது இதை பெற்றுக்கொள்ள இதை இங்கே இப்பொழுது சீக்கிரம் கவனியுங்கள். ஆம், என்னுடைய அருமையான கிறிஸ்தவ நண்பனே, புறஜாதிகளின் நாட்கள் முடிவுற்றது. இப்பொழுது சரியாக முடிவடைகிறது. ஆகையால் தேவன் யூதர்களிடத்துக்கு திரும்புவார். நான் தொடர்ந்து ஜெபித்து வருகின்ற இந்த சிறிய சபைக்கு நான் இதை கூறட்டும். இதை குறித்த அநேக தீர்க்க தரிசனங்கள் தேசத்தின் மற்ற பாகங்களிலிருந்து வந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றது. யூதன் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது ஒரு நிமிடம் சற்று கவனியுங்கள். கிறிஸ்தவ சபையை குறித்த இந்த ஒன்றை யூதனால் பெற முடியவில்லை. யூதன் அநேக முறை, சகோதரனே, நீங்கள் தேவனை 3 கூறுகளாக வெட்டி அவரை எனக்கு அளிக்க முடியாது என்று என்னிடம் கூறியுள்ளான். யூதன் ஒரே தேவனைத்தான் கொண்டிருக்கிறான், அது யெகோவா. ஆகவே புறஜாதியார் அதை தவறாக பொருள் கொள்ளும் அளவிற்கு அவன் அதை ஒரு வழியில் அதே சமயத்தில் அறிவினால் கற்பித்துள்ளான். 3 தேவர்கள் இல்லை என்பதை அவருக்கு அதை குறித்த ஒரு கருத்து உள்ளது என்று நான் நம்புகிறேன். ஒரே தேவன், 3 வெளிப்படுத்தல்கள், ஒரே நபருக்குள் 3 இயல்புகள். நீங்கள் அந்த செய்தியை பெற்றுக்கொள்ளும் போது நான் ஹைமான் ஆப்பிள்மேனிடம் கூறினேன், உங்களில் அநேகர் அவரை அறிவீர்கள். அவர், சகோதரன் பிரன்ஹாம், நீர் அந்த செய்தியை அற்புதங்களுடனும் அடையாளங்களுடனும் பாலஸ்தீனியர்களுக்கு எடுத்துச் செல்வீரானால் என்று கூறி 10 லட்சம் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள் என்றார். பாருங்கள், அது சரி. இப்பொழுது நான் கூறினேன், நாம் கொண்டிருக்கும் செய்தி இதோ இங்கு உள்ளது. இயேசு மாம்சத்தில் மறைந்திருந்த யெகோவா மறைக்கப்பட்டு கீழிறங்கி வந்தார். இப்பொழுது தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்று சில மக்கள் நினைப்பது போல உங்கள் விரல்களைப் போல அல்ல. முழு காரியமும் அந்த விதமாக இல்லை. நான் சற்று முன்பு உங்களுக்கு வெளியாக்கி காண்பித்தேன். பாருங்கள், அங்கே அந்த ஒன்றில் திரித்துவம் அமைந்துள்ளது. நான் ஒன்றில் ஒரு திரித்துவமாயிருக்கிறேன். நான் ஆத்துமா, சரீரம், ஆவியுள்ள ஒரு நபராக இருக்கிறேன். அது சரிதானே? நிச்சயமாக. நான் அணுக்களாலும் இரத்தத்தாலும் நரம்புகளாலும் உருவாக்கப்பட்டுள்ளேன். ஆனாலும் ஒரே நபராயிருக்கிறேன். புரிகிறதா? நீங்கள் காணும் எல்லாவற்றிலும் ஒரு திரித்துவம் உள்ளது. ஒன்றில் உள்ள ஒரு திரித்துவம். பேழையிலும் ஒரு திரித்துவம் இருந்தது.
கீழறை, ஊருமறை, ஊரும் பிராணிகளுக்கு, இரண்டாவது அறை கோழிகள், பறக்கும் பட்சிகள், மூன்றாவது அறை நோவாவும் அவனுடைய குடும்பத்தினருக்கும். ஒவ்வொரு காரியமுமே ஆசரிப்பு கூடாரத்திலுமே அங்கு ஒரு சபை, பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். புரிகிறதா? மூன்று யுகங்கள் இருந்து வருகின்றன. பிதாத்துவம், குமாரத்துவம், பரிசுத்தாவியின் யுகம். நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? ஆனால் அந்த எல்லா மூன்றும் நம்முடைய தேவர்கள் என்று நாம் கூறுவதில்லை. அது அஞ்ஞான வழக்கம். யூதர்களும் அதை அறிவார்கள். ஆனால் அவனுக்கு இந்த இயேசுதான் தேவன், யெகோவா தேவன், இரண்டாவது அல்லது மூன்றாவது நபர் அல்ல. அது எல்லா நேரத்திலும் தம்மை வெளிப்படுத்தும் ஒரே நபர்தான் என்று நீ கூறலாம். புரிகிறதா? அதன் பிறகு மரித்தோரிலிருந்து இயேசு உயிரோடு எழுந்தார் என்று அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் நிரூபிக்க முடியும். ஆகவே இந்த டாக்டர் ரீட் ஹெட் பின்னால் இருக்கும் சகோதரன், சபையின் போதகர், பள்ளி ஆசிரியர், இங்கே இன்றிரவு சபையில் நான் அவரை கண்டேன். அங்கே பின்னால் உள்ள அவருடைய மனைவியுடனும் குழந்தையுடனும் நான் கரங்குலுக்கினேன். அவர் அந்த இரவு அவர் பிரசங்கிப்பதை கேட்க வந்திருந்தார். அவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் போகவில்லை என்றால் அவர் லூயிவில்லில் உள்ள ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் என்று நான் நினைக்கிறேன். எப்படியாயினும் அவர் பேசுவதை கேட்க அவர்கள் வெளியே இருந்தனர். அது முக்கியம் வாய்ந்தது. சில மாதங்களுக்கு முன்பாக அந்த மனிதன் என் வீட்டிற்கு, அவரும் மற்றொருவரும் ஒரு யூதனோடு வந்தார். அவர், சகோதரன் பிரன்ஹாமே, பாப் ஜோன்ஸில் அநேக பட்டங்களை நான் பெற்றிருக்கிறேன், நான் வீட்டனில் இருந்து வந்தவன் என்றார். எல்லா கல்வியும் அவருக்குள் குவிக்கப்பட்டிருந்தது. நான் சிறிய பையனாய் இருக்கும் போதிலிருந்தே தேவனை விசுவாசித்து வருகிறேன் என்று கூறினார். மேலும் இன்னுமாய் என் வாழ்க்கை வெறுமையாய் இருக்கிறது என்றார். அவர் போதகர்கள் தவறாய் இருக்கிறார்களா என்று கேட்டார். ஆகவே அந்த கருத்து இங்கே இருக்கிறது. எப்படியாவது நாங்கள் சேர்ந்து பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது உங்களில் சிலர் அன்றொரு இரவு திறந்த வெளியில் இருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும். அவர் நான் சொல்ல வேண்டிய என்னுடையதை கூறின பிறகு என்றார். இப்பொழுது கவனியுங்கள், சிறிய கூடாரமே, உங்களுடைய ஜெபங்களும் மற்றவைகளும் உதவி புரிந்தன. இதற்கு செவி கொடுங்கள். அவர் இதை இங்கே இந்த வீட்டிலே என்னிடம் முன்பு கூறினார். அவர் என் வீட்டிற்கு வந்து அவர் சகோதரன் பிரன்ஹாம் என்று கூறி நான் திகைப்படைந்து விட்டிருந்தேன் என்றார். அவர் கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டுள்ளேன். இதைவிட மேலானது ஒன்று உண்டோ? நான் ஆவியினால் மறுபடியும் பிறந்திருக்கிறேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் எதை குறித்த சாட்சியும் என்னிடத்தில் இல்லை என்று கூறினார். நான், சகோதரனே, நான் இதை கூற விரும்பவில்லை. உங்களுடைய போதகர்களும் பள்ளிகளும் உங்களை ஏமாற்றியுள்ளன என்றேன். கவனியுங்கள், என்னால் அதை கூற முடியும். உன் கட்டை விரலை அசைத்துக் கொண்டு நீ பரலோகம் செல்ல முடியாது என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் அதை விசுவாசிக்கின்றீர்களா? உங்களுடைய சபைகளிலே இப்பொழுது இங்கே எதுவும் எனக்கு தெரியும் என்று காட்டட்டும். வேதம் இதை கூறுகிறது, அதை நீ விசுவாசிக்கிறாயா? பிசாசும் விசுவாசித்து நடுங்குகிறான். நீ என்ன விசுவாசிக்கிறாய் என்பதல்ல, நீங்கள் மறுபடியும் பிறந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்று தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறீர்கள் என்பதற்கு உங்களுடைய ஆவி அவருடைய ஆவியுடன் சாட்சியிட்டாக வேண்டும். அவர், சகோதரன் பிரன்ஹாம், பெந்தேகோஸ்தேயினரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றார். நான் அதன் காரணத்தால் தான் நான் அவர்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறேன். அந்த காரணத்தினால்தான் நான் அவர்களோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்களிடம் இல்லாத ஏதோ ஒன்றை அவர்கள் கொண்டிருக்கின்றனர் என்றேன். நான் தங்களுடைய விடாப்பிடியான சமயவெறி கொள்கை மற்றும் எல்லாம் இருந்தாலும் நீங்கள் அறியாத ஒரு உண்மையை அவர்கள் கொண்டிருக்கின்றனர் என்றேன். அந்த நேரத்தில் நான் அமெரிக்காவின் மகத்தான மனிதர்களில் ஒருவரான ஒரு நபருடன் பேசிக் கொண்டிருந்தேன். ஆமையா, அவர் அடிப்படையில் மிகவும் உறுதியான, உலகத்திலேயே மிகவும் சிறந்ததான சூடான் ஊழியங்களின் தலைவர். அவர் வேத வசனங்களை அறிந்திருந்தார். மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் போன்றவற்றை ஒரு வீடு தீப்பற்றி எரிவதைப் போல பிரசங்கம் செய்வார். ஆனால் அது அல்ல, பிசாசும் கூட அதை செய்ய முடியும். பிசாசும் அடிப்படையில் அவனால் எப்படி இருக்க முடியுமோ அப்படியே இருப்பான். ஆனால் சகோதரனே, இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் தேவனுடைய ஆவியினால் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்றார். ஆம், நான் அதை விசுவாசிக்கிறேன். ஆமாம், நான் அந்த விதமாக விசுவாசிக்கிறேன். அதை விசுவாசிக்கிறேன். ஆம் என்று நீங்கள் கூறுவதால் மாத்திரமல்ல, அது அதை செய்கிறதில்லை. புதிய பிறப்பின் சரியான அனுபவமாக அது இருத்தல் வேண்டும். அது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே ஏதோ ஒன்றாக இருந்து மரணத்தை விட்டு ஜீவனுக்குள் வந்துவிட்டீர்கள் என்று நீங்கள் அறியும்படியாக இருத்தல் வேண்டும். சகோதரன் பிரன்ஹாம் பரிசுத்தாவியை நான் பெற முடியுமா என்று கேட்டார். நான் ஹைமேன் ஆப்பிள்மேன் மீது அங்கே கைகள் வைக்கப்பட்ட போது அவர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார் என்றேன். இந்த மற்ற யூதனானவன் அழ ஆரம்பித்து அங்கே இருந்த சிறிய தேநீர் மேஜை மேல் இருந்த கண்ணாடி கோப்பையை உடைத்து மிக அதிகமாகவே கண்ணீர் வடித்து விட்டார். அவர்கள் இருவரும், சகோதரன் பிரன்ஹாமே, நாங்கள் எப்படி அந்த பரிசுத்த ஆவியை பெறுவது என்று கேட்டனர். மேதைகள், சிறந்தவர்கள், சாமர்த்தியசாலிகள், அந்த தேசத்திலேயே சிறந்தவர்கள். நான் பரிசுத்தாவியை பெறுவதற்கான அப்போஸ்தல வழி கைகள் மேலே வைக்கப்படுதலே என்றேன். அது உண்மை. கைகள் மேலே வைக்கப்படுதல். பவுல் தன் பார்வையை திரும்ப பெறுவதற்காகவும் பரிசுத்த ஆவியினால் நிறையப்படுவதற்காகவும் அனனியா அவன் மீது கைகளை வைக்க வந்தான். பிலிப்பு அங்கே சென்று பிரசங்கித்து ஒரு முழு கூட்டத்திற்கே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுத்தான். பரிசுத்த ஆவி யார் மீதும் வரவில்லை. ஏனெனில் பேதுருடன் தான் திறவுகோள்கள் இருந்தன. அவன் வந்து அவர்கள் மீது கைகளை வைத்தான். அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டனர். அது சரிதானே? பவுல் அப்போஸ்தலர் 19 அவன் அங்கே கடந்து சென்ற போது அப்பல்லோ பில்லி கிரஹாமுக்கு நிழலாயிருக்கிற அவன் அங்கே பெரிய மகத்தான எழுப்புதலையும் மகத்தான ஒரு சமயத்தையும் கொண்டிருந்தான். அவன் அந்த பாப்டிஸ்ட் குழுவினரிடம், விசுவாசிகளான போது நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அவர்கள், நாங்கள் யோவானை பின்பற்றுகிறவர்கள், எங்களுக்கு தெரியும், அப்பல்லோ எங்களுடைய பிரசங்கியாயிருக்கிறார், அவர் மனம் திரும்பிய ஒரு நியாயசாஸ்திரி, இந்த தேசத்திலேயே சாமர்த்தியசாலி என்று கூறினர். அவன், ஆனால் நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்தாவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவன், பரிசுத்தாவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்று கூறினான். அதற்கு அவன், நீங்கள் எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்று கேட்டான். அவன், யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பெற்றோம் என்றான். அவன், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானம் கொடுத்தானே என்றான். ஆகவே அவர்கள் இதை கேட்டபோது அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள்.
பவுல் தன் கைகளை அவர்கள் மீது வைத்தபோது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷைகளில் பேசி தேவனை மகிமைப்படுத்த தொடங்கினார்கள். நான் வேத வசனங்களை அறிந்த வரையில் இது தெளிவாக உள்ளது. இப்பொழுது கவனியுங்கள் நண்பனே, உன்னுடைய கருத்துக்களில் இங்கே சிறிது வேறுபாடு இருக்கலாம். ஏனெனில் நாம் எல்லாவற்றிலும் குழப்பப்பட்டுள்ளோம். ஆனால் அதை விட்டுவிடு. உன்னுடைய வியாக்கியானத்தை அதில் சேர்க்க முயற்சிக்காதே. வேதம் என்ன கூறுகிறதோ அதை மாத்திரம் கூறு. அதை இந்த வழியிலேயே விட்டுவிடு. ஆகவே நான், சகோதரரே, பரிசுத்த ஆவியை தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் மீது கைகள் வைக்கப்படுதலே எனக்கு தெரிந்த ஒரே காரியமாகும் என்று கூறினேன். அவர், நீர் எங்கள் மீது கைகளை வைத்து தேவன் எங்களை ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியை அருளுமாறு கேட்பீரா என்று கேட்டார். நான் செய்வேன் என்றேன். நாங்கள் தரையில் முழங்காற்படியிட்டோம். நான் ஜெபித்து அவர்கள் மீது கைகளை வைத்தேன். அதற்கு பிறகு சில வாரங்கள் கழித்து இருவரும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டனர். ஆகவே இந்த டாக்டர் ரீட்ஹெட் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அந்நிய பாஷைகள் பேசுவதன் வழியாக கடந்து வந்தார். ஆமையா. ஆகையால் உங்கள் சூடான் மிஷின் அந்நிய பாஷைகள் பேசும் ஒரு மனிதனுக்கு எங்களிடத்தில் இடமில்லை என்று கூறிவிட்டது. அவர் என்னிடம் வந்து, எவராவது அந்நிய பாஷைகளில் பேசுகின்றனரா என்று கேட்டார். ஏன் நான் அவர்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவிற்கு இடமில்லை. ஏனெனில் இயேசு கிறிஸ்து யாரும் அறியாத பாஷைகளில் பேசினார், அந்நிய பாஷைகள் பேசியவாறு மரித்தார் என்றேன். பவுலின் போதகத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்களை விட பவுல் அதிகமாக அந்நிய பாஷைகள் பேசினான். நேற்று ஒருவர் என்னிடம் வந்து, அதை காட்டிலும் புரிந்து கொள்ளப்படுகிற வகையில் நான் 5 வார்த்தைகளை பேசுவேன் என்றார். ஆனால் பவுலின் உபதேசம் தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுவதற்கும் தடை பண்ணாதிருங்கள் என்று கூறுகின்றது. ஆனால் அந்நிய பாஷைகளை பேச அவர்கள் தடை செய்யப்பட்டனர். பாஷைகளில் பேசுவது சபைக்கு சொந்தமான ஒரு தெய்வீக வரமாகும். ஆதியில் எப்படி இருந்ததோ அவ்வாறு இன்றைக்கும் அது சபைக்கு சொந்தமாயிருக்கிறது. அது முற்றிலும் உண்மையானது. ஆம், உண்மையே. அதுதான் வேத போதகமாகும். அது ஒரு தெய்வீக வரமாகும். நீ புதிய பிறப்பை மறுதலிக்கிறது போன்று அதையும் அதே விதமாக மறுதலிக்கிறாய். நீ அதை வெட்ட முயற்சிக்கும் பொழுது இயேசு போதித்த எல்லாவற்றையும் நீ மறுதலிக்கிறாய். இப்பொழுது அதை நீ தாறுமாறாக்க கூடாது. அநேகர் அவ்வாறு செய்துள்ளனர். ஆனால் அது தன் இடத்தை உடையதாய் இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். அது ஒரு ஜோடி காலணிகளை போன்றது. நீ ஒரு ஜோடி காலணிகளை வாங்கும் போது அவைகளுக்குள் மேல் மூடிகள் இருக்கும். அது சரி. நீ கிறிஸ்துவின் சரீரத்தில் இருக்கும் போது இங்கே தேவன் முழு பந்தியையும் அமைத்துள்ளார். அவரிடம் அன்பு உள்ளது, அவரிடம் சந்தோஷம் உள்ளது. நான் அங்கே இருக்கின்ற உங்கள் மேஜையின் அருகே அமரும் போது நீங்கள் பிரசங்கியாரே என்னுடன் வந்து புசியுங்கள் என்று கூறுவீர்களானால் நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள் என்று நான் நம்புவேன். நீங்கள் மேஜையின் மீது பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காரட்டு, வறுத்த கோழிக்கறி, பூசணிக்காய் பொரியல், ஐஸ்கிரீம் மற்றும் எல்லாவற்றையும் அங்கே வைத்துள்ளீர்கள். ஏன் நான் பீன்ஸை புசிக்கும் அளவிற்கு உருளைக்கிழங்கையும் புசிக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று கோழிக்கறியையும் பூசணிக்காயையும் பொரியலையும் நான் புசிக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அவை அனைத்தும் மேஜையின் மேல் உள்ளன. நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால் அந்த பொரியலை சிறிது என்னிடம் கொடுக்க முடியுமா என்று கேட்பது மாத்திரமே.
நல்ல சுவாதீன இருதயத்துடனும் நீங்கள் என்னை நேசித்து நீங்கள் நிச்சயமாக என் சகோதரனே அதில் நல்ல ஒரு பெரிய துண்டை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவீர்கள் என்று நான் நம்புவேன். அது சரிதானே? நான் நீங்கள் உருளைக்கிழங்குகளை என்னிடம் கொடுங்கள் என்று கேட்டால், ஏன் நிச்சயமாக என் சகோதரனே அது இங்கே இருக்கிறது என்பீர்கள். இயேசு கிறிஸ்து தமது பாவ நிவாரணத்தில் கல்வாரியில் மரித்து சம்பாதித்த ஒவ்வொரு மீட்பின் ஆசீர்வாதமும் மேஜையின் மேல் வைக்கப்பட்டு ஒவ்வொரு விசுவாசியும் அதன் முன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. எனக்கு சுகமாகுதல் தேவையெனில் நான் பிதாவே சுகமளித்தலை என்னிடம் அனுப்பும் என்று நான் கூறி என்னுடைய தட்டில் அதை ஊற்றி அதிகமாக புசிப்பேன். இப்பொழுது நீங்கள் பட்டினியால் மரிக்க விரும்பினால் அப்படியே செய்யுங்கள். ஆமையா. தீர்க்க தரிசனம், பாஷைகளில் பேசுதல். மேலும் அந்த மனிதன் அங்கே எழுதியுள்ளான், நான் பேசினேன் என்பதை, நான் அந்நிய பாஷைகளை பேசினேன் என்று அவன் அறியாதிருந்தான். அவர் இந்த புஸ்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார். அது தேசங்களை சிதறடிக்கும் என்பதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். அது மட்டுமல்லாமல் மூடி வேதாகம சங்கத்தில் அந்நிய பாஷைகளில் பேசும் வரத்தை நாடிக்கொண்டிருக்கின்ற 25 ஊழியர் இந்த மனிதனிடத்தில் இருக்கின்றனர். அடிப்படைவாதிகள் தலைகீழாக மாறிவிட்டனர். இந்த மாதத்தில் வெளிவந்துள்ள கிறிஸ்தவ ஜீவியம் என்னும் பத்திரிகை, கிறிஸ்தவ ஜீவியம் பத்திரிகையின் 19வது பக்கத்தில் வேதத்தில் தெய்வீக பாண்டித்திய பட்டம் பெற்ற அந்த பெரிய மனிதர் கூறுவதை கவனியுங்கள். அவர், இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாமா, நாம் ஏதாவது ஒன்றை இழந்து விட்டோமா என்று கூறினார். நான் பெருமழை வருதலின் சத்தத்தை கேட்கிறேனே, அதை கோணலாக்கியுள்ள ஜனங்களை நீங்கள் உடையவராயிருக்கிறீர்கள். ஆனால் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் ஒரு அசைவை தேவன் புறஜாதி உலகத்திற்கு கொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு இடத்திற்கு அது வந்துள்ளது. வல்லமைகளாலும் அடையாளங்களாலும் அதிசயங்களாலும் அதனுடைய முழுமையினாலும் அதை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். இதன் காரணத்தால் நான் பெந்தேகோஸ்தேயினரும் மூளைக்கு தள்ளப்பட்டு அதை போன்ற வெவ்வேறு காரியங்களில் ஒழுங்கின்மையாகிவிட்டனர். ஏற்ற காலம் இன்னுமாய் வரவில்லை. அதன் காரணமாகத்தான் அவர்கள் இவ்விதமான எல்லா அதிதீவிர மூடபக்தி வைராக்கியத்தை கொண்டிருந்தனர். ஆனால் அதுதான் தேவனுடைய தெய்வீக வாக்குத்தத்தமும் தேவனுடைய தெய்வீக வார்த்தையுமாய் உள்ளது. தேவன் அதை அவண்ணமாய் கூறியுள்ளபடியால் அது நிறைவேறியாக வேண்டும். புறஜாதியாரின் யுகம் முடிவு பெறும் சற்று நேரத்திற்கு முன்பு அந்நிய பாஷைகளில் பேசுதலையும் தேவன் அடிப்படைவாதிகளின் மேல் ஊற்றுவார் என்று நான் நம்புகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் வெளிவந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் இதழில் அதை குறித்து இந்த ஆகஸ்ட் மாத வெளியீட்டில் நீங்கள் படிக்கலாம். எவ்விதம் அந்த மெத்தோடிஸ்ட் பிரசங்கியார் பிரசங்க பீடத்திலிருந்து மருத்துவமனையில் மரித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனுக்காக ஜெபித்த போது பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் இறங்கி வந்து அந்த மனிதனை அந்த பொழுதில் சுகமாக்கிற்று என்பதை நீங்கள் அதில் படியுங்கள். அல்லேலூயா. நிச்சயமாக இங்கிருக்கும் மேஜையின் மேல் தேவன் தெய்வீக சுகமளித்தலை வைத்திருக்கிறார். தீர்க்க தரிசனத்தையும் அவர் இங்கே மேஜையின் மீது வைத்துள்ளார். அந்நிய பாஷைகளில் பேசுதலையும் தேவன் இங்கே மேஜையின் மீது வைத்துள்ளார். அவர் சரீரத்தில் ஆவிக்குரிய 9 வரங்களையும் வைத்துள்ளார். நீங்கள் அவை ஒவ்வொன்றிற்கும் வரவேற்கப்படுகின்றீர்கள். அல்லேலூயா. ஆமையா, அவைகள் இங்கே உள்ளன. புறஜாதியாரின் முடிவில் யூதர் திரும்பிவிட்டிருப்பார்கள்.
ஆமையா சகோதரனே, சகோதரியே, அது யாராயிருப்பினும் அநேக வேத வாக்கியங்கள் உள்ளன. அதற்கான ஒன்று யோவேலில் பச்சைப்புழு விட்டதை முசுக்கொட்டை பூச்சி தின்றது போன்றவை அந்த மரத்தை குறித்து உள்ளன. அவர்கள் எவ்விதம் திரும்ப அனுப்பப்படுவார்கள் என்றும் இன்னும் மற்ற எல்லாவற்றையும் குறித்து இயேசுதாமே கூறினார். ஓ, தானியேல் உட்பட முழு வேத வசனங்களும் எல்லா இடங்களிலும் அதை குறித்து பேசுகின்றன. ஆம், அத்திமரம் தன்னுடைய துளிர் விடுவதை நீங்கள் காணும்போது காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் என்று இயேசு கூறினார்.